வணக்கம் நண்பர்களே, மத்திய அரசு அறிவியல் அருங்காட்சியகத்தில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து twelfth and degree, post office மூலம் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாப் தேடிக்கிட்டு இருக்க நண்பா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மறக்காமல் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இந்த வீடியோ பார்க்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலையை பற்றி நம்ம வீடியோ பதிவிடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி அந்த இடத்துக்கு வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் இங்கே நிறைய தெளிவாக கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் ஜாபோட லொக்கேஷன் எங்கே, எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ வந்து லாஸ்ட் டேட்டு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெளிவான முறையில் இங்கே கொடுத்துருப்போம். ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ண லிங்க் தான் கொடுத்துருப்போம்.
யாரு? ஆ ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் அட்ரஸ் இங்கே தான் கொடுத்துருப்போம். இது வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இங்கே வந்து அவங்க அந்த ஜா அந்த கம்பெனியோட அட்ரஸ் நம்ம இங்கே கொடுத்துருப்போம், என்ன அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணு. கீழே பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் ஹேர்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃபாக அல்லது வந்து டாக்குமெண்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்போம். ஜஸ்ட் வந்து இது பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. இது இப்போ உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அவங்களே கொடுத்த அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க.
நாசர் பாய் பேத்தி.
இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, என்னென்னலாம் தேவை, எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க.
அவங்க பொண்ணு மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைன்னா அவங்க பொண்டாட்டி
ஸோ இது நீங்கள் பார்த்து ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நைன் பேஜ் இருக்குது. மறக்காமல் லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டிவாக வேறு ஜாப் ரிலேட்டிவாக வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க.
வாட்ஸ்அப்ல இருக்குங்களா?
வேறு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வாட்ஸ்அப் அது.